ஊராட்சியை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். தமிழகம் முழுவதும் பல்வேறு ஊராட்சிகளை மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளுடன் இணைத்து அரசு அண்மையில் அறிவிப்பு வெளியிட்டது. இந்த அறிவிப்பில் திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஒன்றியம் பொத்தூர் ஊராட்சியை செங்குன்றம் அடுத்த நாரவாரிக்குப்பம் பேரூராட்சியுடன் இணைத்து புதிய நகராட்சி மன்றங்களை உருவாக்க அரசாணை வெளியிட்ட நிலையில், ஊராட்சியை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட அப்பகுதி பொதுமக்கள் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் ரெட்டில்ஸ் பக்கத்தில் உள்ள பொத்தூர் கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம். என் பேர் சாவித்ரி. நாங்கள் எதுக்கு வந்திருக்கிறோம்னா, எங்கள் ஊராட்சி வந்து நகராட்சியாக மாத்துறதுனால நாங்கள் எங்களுக்கு நகராட்சி வேணாம், எங்களுக்கு ஊராட்சி தான் வேணுன்றதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கிறோம். நாங்கள் எதனால் அதை கொடுக்குறோன்னா, எங்களுக்கு வந்து குழா வரி, வீட்டு வரி, மற்றபடி காவா வரி இதெல்லாம் எங்களால் கட்ட முடியாது. அதனால நாங்கள் வந்து எங்களுக்கு நகராட்சி வேண்டாம், எங்களுக்கு வந்து ஊராட்சி தான் எங்களுக்கு வேணுன்றதுக்காக மனு கொடுக்க நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து இதனால 100 நாள் வேலை பாதிக்கும், எங்களுக்கு விவசாயம் பாதிக்கும். 6 மாதத்துக்கு ஒரு முறை வரி கட்ட எங்களால் முடியாது. அதனால வந்து எங்களுக்கு ஊராட்சியாக இருந்தால் அந்த வரி கட்டுற பிரச்சனைலாம் எங்களுக்கு இருக்காது. அதுக்காக தான் நாங்கள் நகராட்சி எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு ஊராட்சி மட்டும்தான் வேணுன்றதுக்காக நாங்கள் மனு கொடுக்க இங்கே வந்திருக்கிறோம். ஒரு 3000 குடும்பம் இருக்கும் சார். பஞ்சாயத்து பொத்தூர் பஞ்சாயத்து சின்ன கிராமம் தான் எங்கள் கிராமம். நாங்கள் ஒரு 1000 கார்டு வாங்கி வச்சிருப்போம். எங்களுக்கு கலெக்டர் சார் தான் எங்களுக்கு உதவி செய்யணும். முதலமைச்சர் கிட்ட சொல்லி எங்களுக்கு இந்த எங்க ஊராட்சியை நகராட்சி ஆக்காம எங்களுக்கு உதவி செய்யணும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.